பிற்செலவு பரிசீலனை எடுகோள்களை உறுதிப்படுத்தல் Validating Regression Assumptions. இவ்வீடியோவின் மூலமாக நீங்கள் பின்வருவனவற்றை விளங்கிக் கொள்ள முடியும். பிற்செலவு பரிசீலனையின் போது பின்பற்றப்படும் எடுகோள்கள் பற்றி அறிந்து கொள்ளல், பிற்செலவு பரிசீலனை எடுகோள்களை எஸ்பிஎஸ்எஸ்ஸில் உறுதிப்படுத்தல், உறுதிப்படுத்தப்பட்ட பிற்செலவு பரிசீலனை எடுகோள்களின் வெளியீடுகளை விளக்குதல். பிற்செலவு பரிசீலனையின் போது பின்வரும் எடுகோள்கள் கவனத்தில் கொள்ளப்படுகின்றன. இவ்வெடுகோள்கள் அனைத்தும் பூர்த்தி செய்யப்பட்டால் மாத்திரமே தரவு பகுப்பாய்வுக்கான பிற்செலவு மாதிரியமானது பொருத்தமானதாக ஏற்றுக்கொள்ளப்படும். இவ்வெடுகோள்களாவன: சாரா மாறிக்கும் சார் மாறிக்கும் இடையிலான தொடர்பு சீரானதாக உள்ளது. The relationship between the independent variable and the dependent variable is linear. எச்சங்களின் பெறுமதிகள் சுதந்திரமானவை. The values of the residuals are independent. தரவுகளில் பல நேரிடை தொடர்பு பிரச்சினை இல்லை. There is no multicollinearity in data. எச்சங்களின் வேறுபாடானது நிலையானதாகும். The variance of the residual is constant. எச்சங்களின் பெறுமதிகள் சாதாரணமாக பரம்பலடைந்து காணப்படும். The values of the residuals are normally distributed. பிற்செலவு பகுப்பாய்வு மாதிரியை பக்கச்சார்பாக்கக்கூடிய செல்வாக்கு செலுத்தும் விடயங்கள் ஏதும் இல்லை. There are no influential cases biasing the model. இவ்வெடுகோள்களை நாம் எவ்வாறு உறுதிப்படுத்திக் கொள்ளலாம் என்பதை ஒரு உதாரணத்தின் மூலம் நாம் விளங்கிக் கொள்ள முடியும். பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் போது மாணவர்கள் பெற்றுக்கொண்ட புள்ளிகள் அவர்கள் தொழிலில் பெறுகின்ற வருடாந்த சம்பளத்தினை தீர்மானிக்கின்றதா என்பதை அறிந்து கொள்வதற்கு ஆய்வாளர் ஒருவர் விரும்புகிறார். பல்கலைக்கழகத்தில் பெற்றுக்கொண்ட புள்ளிகள் மற்றும் அவர்களுடைய வருடாந்த சம்பளம் தொடர்பான தரவுகள் எஸ்பிஎஸ்எஸ் இல் பதிவு செய்யப்பட்டு தரவு கோவையாக தரப்பட்டுள்ளது. இங்கே நாம் ஒவ்வொரு எடுகோள்களையும் எவ்வாறு பூர்த்தி செய்யலாம் என்பதை பற்றி பார்ப்போம். எடுகோள் ஒன்று, சாரா மாறிக்கும் சார் மாறிக்கும் இடையிலான தொடர்பு சீரானதாக உள்ளது. The relationship between independent variable and the dependent variable is linear. இது சாரா மாறிக்கும் சார் மாறிக்கும் இடையிலான தொடர்பினை நேர்கோட்டு வடிவத்தில் காட்டும். இவ்வெடுகோளை உறுதிப்படுத்துவதற்கு ஸ்கட்டர் பிளாட் உதவும். ஸ்கட்டர் பிளாட் சிதறல் வரைபடத்தை வரைவதற்கு முதலில் கிராஃபில் சார்ட் பில்டர் என்பதை தெரிவு செய்து பின்னர் சாதாரண ஸ்கட்டர் பிளாட் என்பதை தெரிவு செய்து அதை இழுத்து வரைபட பார்வைக்குள் இடவும். சார்ட் பிரிவியூ. பின்னர் சார் மாறி சாரா மாறி இரண்டையும் பொருத்தமான இடங்களுக்கு தெரிவு செய்த பின் ஓகே என்பதை கிளிக் செய்யவும். இப்போது தோன்றுவது ஸ்கட்டர் பிளாட் வடிவமாகும். இது பல்கலைக்கழகத்தில் மாணவர்கள் பெற்றுக்கொண்ட புள்ளி அவர்களுடைய வருடாந்த சம்பளத்திற்கும் இடையிலான சீரான தொடர்பை காட்டுகிறது. பிற்செலவு பரிசீலனையில் பல சாரா மாறிகள் காணப்படுமாக இருந்தால் அனைத்து சாரா மாறிக்கும் சார் மாறிக்கும் உள்ள தொடர்பை இவ்வாறு சிதறல் வரைபடம் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும். பிற்செலவு பகுப்பாய்வின் முதலாவது எடுகோள் உறுதிப்படுத்தலை பற்றி பார்த்தோம். ஏனைய எடுகோள்களை பார்ப்பதற்கு முன்னர் எச்சங்கள் என்றால் என்ன என்பதை விளங்கிக் கொள்வதற்கு இங்கே காட்டப்பட்டுள்ள சிதறல் வரைபடம் உதவுகிறது. இது சாரா மாறிக்கும் சார்மாறிக்கும் இடையிலான தொடர்பினை காட்டுகிறது. இங்கு குறுக்காக கோடு ஒன்று இடப்பட்டு அக்கோட்டிலிருந்து ஒவ்வொரு அவதானிக்கப்பட்ட தரவும் காட்டப்பட்டுள்ளன. இவ்வாறு காட்டப்பட்டுள்ள தரவுகளில் நேர்கோட்டுக்கு நெருக்கமாக அல்லது அண்மித்ததாக தரவுகள் காணப்படுவது பிற்செலவு மாதிரியின் சிறப்பினை காட்டும், அதாவது மாதிரியின் பொருத்தத்தை காட்டும். குறுக்காக உள்ள நேர்கோட்டுக்கும் அவதானிக்கப்பட்ட தரவுக்கும் கூடுதல் தூரம் காணப்படுமாக இருந்தால் அது மாதிரியின் பொருத்தமின்மையை காட்டும். இவ்வாறான தூரங்களே எச்சங்கள் ரெசிடுவல்ஸ் எனப்படும். ஒவ்வொரு தரவும் ஒவ்வொரு எச்சத்தை கொண்டிருக்கும். எச்சங்கள் பிற்செலவு குணகத்தின் எடுகோள்களில் மிகவும் முக்கியமானவை ஆகும். இனி நாம் இரண்டாவது எடுகோள் பற்றி பார்ப்போம். எடுகோள் இரண்டு, எச்சங்களின் பெறுமதிகள் சுதந்திரமானவை. The values of the residuals are independent. இங்கு அவதானிக்கப்பட்ட தரவுகளின் எச்சங்கள் ரெசிடுவல் சுதந்திரமானவை என்பதனை நிரூபிப்பதற்கு, அதாவது அவற்றிற்கிடையே இணைவுகள் இல்லை என்பதை நிரூபிக்க டர்பின் வாட்சன் ஸ்டாட்டிஸ்டிக் உதவுகின்றது. இதனை லீனியர் ரிக்ரெஷன் டயலாக் பாக்ஸில் ஸ்டாட்டிஸ்டிக் என்பதை தெரிவு செய்யவும். இதனை நிறைவேற்றுவதற்கு அனலைஸ் ரிக்ரெஷன் லீனியர் என்பதை கிளிக் செய்து அப்போது தோன்றும் லீனியர் ரிக்ரெஷன் டயலாக் பாக்ஸில் ஸ்டாட்டிஸ்டிக் புள்ளியியல் என்பதை தெரிவு செய்யவும். புள்ளியியலில் டர்பின் வாட்சன் என்னும் புள்ளியியலை தெரிவு செய்யவும். இப்புள்ளியியலானது சைவரில் இருந்து நான்கு வரை வேறுபடும். இவ்வெடுகோளை நிறைவேற்றுவதற்கு டர்பின் வாட்சன் புள்ளியியலானது ரெண்டிற்கு அண்மித்ததாக காணப்பட வேண்டும். ஒன்றிற்கு குறைந்த பெறுமதியும் மூன்றிற்கு அதிகமான பெறுமதியும் பிற்செலவு மாதிரியின் தவறான தன்மையை பிரதிபலி. இங்கு மாதிரி சுருக்கத்தில் வெளியீட்டில் டர்பின் வாட்சன் ஸ்டாட்டிஸ்டிக் புள்ளியியலானது ஒன்று தசம் எட்டு நான்கு ஐந்தாக காணப்படுகின்றது. இது இரண்டிற்கு அண்மித்ததாக இருப்பதால் இவ்வெடுகோலானது நிறைவு செய்யப்படுகிறது. எடுகோள் மூன்று, தரவுகளில் பல நேரிடை தொடர்பு பிரச்சினை இல்லை. There is no multicollinearity in data. பிற்செலவு பகுப்பாய்வில் சாரா மாறிகளுக்கிடையில் நிலவும் இணைவினை பரிசீலனை செய்வதற்கு இவ்நேரிடை தொடர்பு பரிசீலனை உதவும். டாலரன்ஸ் மற்றும் V I F வேறுபடும் வீக்க காரணி ஆகியவற்றின் மூலம் பிற்செலவு பகுப்பாய்வின் பல நேரிடை தொடர்பு காணப்படுகின்றதா என அறிந்து கொள்ள முடியும். V I F ஆனது ஐந்தை விட அதிகமாக இருப்பின் அல்லது டாலரன்ஸ் சைபர் தசம் சைபர் இரண்டை விட குறைவாக இருப்பின் பல நேரிடை தொடர்பு பிரச்சினை இருப்பதாக கூற முடியும். குறிப்பாக சமூக விஞ்ஞான ஆய்வுகளில் V I F ஆனது பத்து வரை ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. பிற்செலவு பரிசீலனை மேற்கொள்ளும் போது சாரா மாறிகளுக்கிடையே நிலவுகின்ற பல நேரிடை தொடர்பு பிரச்சனையானது அறியப்பட்டிருப்பின் தொடர்பு அதிகமாக உள்ள சாரா மாறியை பிற்செலவு மாதிரியிலிருந்து ரிக்ரெஷன் மாடலில் இருந்து நீக்கிய பின்னர் பரிசீலனையை மேற்கொள்ள முடியும். ஆனால் இலக்கிய மீளாய்வின் போது தீர்மானிக்கப்பட்ட சாரா மாறியானது மிகவும் முக்கியமானது என்று அறியும் போது குறிப்பிட்ட பிற்செலவு மாதிரியிலிருந்து வேறு ஒரு பிற்செலவு மாதிரியை தெரிவு செய்து தரவு பகுப்பாய்வினை மேற்கொள்ள முடியும். இவ்வெடுகோளை நிறைவேற்றுவதற்கு இணைவு குணகம் மற்றும் நேரிடை தொடர்பை பரிசோதித்தல் என்னும் முறைகளூடாக அடையாளம் காண முடியும். இங்கே இணைவு குணகமானது அனலைஸ் என்பதை கிளிக் செய்து கோரிலேஷன் என்பதை கிளிக் செய்து சாரா மாறி இரண்டையும் தெரிவு செய்வதன் மூலம் இணைவு குணகத்தை பெற்றுக்கொள்ள முடியும். இங்கு இரண்டு சாரா மாறிகளுக்கு இடையிலான இணைவு குணகமானது சைபர் தசம் எண்பது சைபர் தசம் எட்டு சைபருக்கு அதிகமாக காணப்படும் போது பல நேரிடை தொடர்பு பிரச்சனை காணப்படுகின்றது என்பதை அடையாளம் காண முடியும். ஆனால் இங்கே காணப்பட்ட வெளியீட்டில் சாரா மாறிகளுக்கு இடையிலான இணைவானது சைபர் தசம் ஐந்து நான்கு நான்காக காணப்படுகிறது. இங்கே சாரா மாறிகள் புள்ளிகளும் தொடர்பாடல் திறன் இந்த இரண்டு சாரா மாறிகளுக்கு இடையிலான இணைவு நிலையானது தசம் ஐந்து நான்கு நான்காக காணப்படுகிறது. இது சைபர் தசம் எட்டு சைபரை விட குறைவாக இருப்பதால் இங்கு பல நேரடி தொடர்பு பிரச்சனை இல்லை என்னும் முடிவுக்கு வர முடியும். இணைவு குணக வெளியீட்டில் ஏதேனும் இணைவு குணகம் சைபர் தசம் எட்டிற்கு அதிகமாக இருக்கின்றதா என பரிசீலித்தல் மூலம் இப்பிரச்சனையை நாம் அடையாளம் காண முடியும். இதற்காக அனலைஸ் ரிக்ரெஷன் லீனியர் என்பதை தெரிவு செய்யும் போது தோன்றுகின்ற லீனியர் ரிக்ரெஷன் டயலாக் பாக்ஸில் ஸ்டாட்டிஸ்டிக் புள்ளியியல் என்பதை தெரிவு செய்யும் போது அங்கே நேரிடை தொடர்பு பரிசோதித்தல் கோலீனியாரிட்டி டயக்னோசிஸ் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். இதன் போது பெறுகின்ற வெளியீட்டை அடிப்படையாக கொண்டு நாம் இந்த எடுகோலை நாம் நிறைவு செய்ய முடியும். இங்கே V I F value ஆனது பத்தை விட குறைவாகவும், அதாவது ஐந்தை விட மேலும் குறைவாகவும், டொலரன்ஸ் பெறுமதியானது சைபர் தசம் சைபர் இரண்டை இரண்டிற்கு அதிகமாகவும் காணப்படுவதால் இங்கே நேரிடை தொடர்பு பிரச்சனை இல்லை என்கின்ற முடிவுக்கு நாம் வர முடியும். எடுகோள் நான்கு, எச்சங்களின் வேறுபாடானது நிலையானதாக The variance of the residuals is constant. இவ்வெடுகோளானது பிற்செலவு பரிசீலனை மாதிரியில் எச்சங்களின் வேறுபடும் தன்மையானது ஓரினத்தன்மை ஹோமோசெடாஸ்டிசிட்டி இருப்பின் மாதிரியில் வழுக்கள் இருப்பதாக கொள்ளப்படும். இவ்வெடுகோளின்படி தரவுகளின் புள்ளிகளில் காணப்படும் எச்சங்கள் நிலையான தன்மையோடு இருத்தல் வேண்டும் என்பதாகும். இதனை வழமையான புள்ளி சிதறல் வரைபடத்தின் மூலம் அறிந்து கொள்ள முடியுமாயினும் மிகச் சரியான பரிசீலனையை மேற்கொள்வதன் மூலம் உறுதிப்படுத்திக் கொள்ள முடியும். இதனை எஸ் பி எஸ் எஸ் இல் சிறப்பான புள்ளி சிதறல் வரைபடங்களை தருமாறு கேட்க முடியும். இவ்வெடுகோளை நிறைவேற்றுவதற்கு நியமப்படுத்தப்பட்ட பெருமானங்களை குறிக்கும் போது மாதிரியானது பெறப்பட்ட நியமப்படுத்தப்பட்ட எச்சங்களுக்கு எதிராக எதிர்வு கூறும். இதற்காக பின்வரும் படிமுறைகளை பின்பற்ற வேண்டும். லீனியர் ரிக்ரெஷனில் பிளாட் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் Z predict என்பதை தெரிந்து அதனை X அச்சிற்கு மாற்ற வேண்டும். பின்னர் Z residual என்பதை தெரிவு செய்து அதனை Y அச்சிற்கு மாற்றுதல் வேண்டும். பின்னர் கண்டினியூ என்பதை கிளிக் செய்து ஓகே என்று கிளிக் செய்யும் போது வெளியீடானது பெறப்படும். இங்கு எதிர்வு கூறப்பட்ட பெருமானமானது அதிகரித்து செல்லும் போது எச்சங்களில் காணப்படும் வேறுபாடும் ஒத்ததாக அமைந்திருத்தல் வேண்டும். முதலாவது படமானது சரியாகும், இரண்டாவது படமானது ஓரினத்தன்மையை காட்டுகிறது. எனவே முதலாவது படத்தில் காட்டப்பட்ட வடிவமானது எச்சங்களின் வேறுபாடு சாதாரணமானது என்கின்ற எடுகோள்களை நாம் பூர்த்தி செய்வதற்கு உதவுகின்றது. இங்கே வெளியீட்டை நாம் பார்க்கும்போது இவ்வெளியீட்டு படமானது எச்சங்களின் வேறுபாடு சாதாரணமானது என்று குறிப்பிடுகிறது. ஏனென்றால் இந்த படமானது புனல் வடிவத்தை ஒத்து இல்லை என்பதால் நாம் அதனை உறுதி செய்து கொள்ள முடியும். எடுகோள் ஐந்து, எச்சங்களின் பெருமானங்கள் சாதாரணமாக பரம்பலடைந்து காணப்படும். The values of the residuals are normally distributed. இவ்வெடுகோளானது எச்சங்களின் பரவல் தன்மையை உறுதி செய்வதன் ஊடாக நிறைவேற்றப்பட முடியும். இதற்காக லீனியர் ரிக்ரெஷன் பிளாட் என்னும் தெரிவில் நார்மல் ப்ராபபிலிட்டி பிளாட் சாதாரண நிகழ்தகவு சிதறல் என்பதை கிளிக் செய்ய வேண்டும். பின்னர் கண்டினியூ என்பதை கிளிக் செய்யும் போது, பின்னர் ஓகே என்பதை கிளிக் செய்யும் போது பிற்செலவு பரிசீலனை மாதிரியின் நியமப்படுத்தப்பட்ட எச்சங்களின் சாதாரண நிகழ்தகவு சிதறல் வரைபடத்தை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். இங்கு புள்ளிகளானவை மூலைவிட்ட கோட்டுக்கு மிகவும் நெருக்கமானதாக காணப்படுவதால் எச்சங்களின் சாதாரண பரம்பலை குறித்து நிற்கின்றது. எனவே இந்த எடுகோளானது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளது. எடுகோள் ஆறு, பிற்செலவு பகுப்பாய்வு மாதிரியை பக்கச்சார்பாக்கக்கூடிய செல்வாக்கு செலுத்தும் விடயங்கள் ஏதும் இல்லை. There are no influential cases biasing model. மொத்த தரவில் செல்வாக்கு செலுத்தும் குறிப்பிட்ட தூர தரவுகள் அவுட்லேயர்ஸ் அல்லது செல்வாக்கினை ஏற்படுத்தும் தரவு புள்ளிகள் பிற்செலவு மாதிரியில் தாக்கத்தினை ஏற்படுத்தலாம். இவ்வாறு தாக்கம் செலுத்தும் தரவு புள்ளிகள் அடையாளம் காண்பதற்கு குக்ஸ் டிஸ்டன்ஸ் புள்ளியியல் உதவும். இதற்காக சேவ் என்னும் தெரிவை கிளிக் செய்யவும், பின்னர் குக்ஸ் என்பதை தெரிவு செய்யவும், பின்னர் கண்டினியூ என்பதை கிளிக் செய்யவும். இப்போது எஸ்பிஎஸ்எஸ் இல் தரவு பார்வையை ஓபன் செய்து பார்க்கும்போது புதிதாக ஒரு நிரல் உருவாகி இருக்கு. இந்நிரலானது குக்ஸ் டிஸ்டன்ஸ் புள்ளியை காட்டுகின்றது. இங்கு பெறப்பட்ட புள்ளியியலானது ஒன்றிற்கு அதிகமாக காணப்படும் போது தேவையற்ற செல்வாக்குகள் பரிசீலனை மாதிரியில் அமைந்திருப்பதை வெளிப்படுத்தும். ஆனால் இங்கு காணப்படும் புள்ளியியலானது ஒன்றிலும் குறைவாக காணப்படுவதால் தேவையற்ற செல்வாக்கு பிரச்சனை இங்கு இல்லை என்னும் முடிவுக்கு நாம் பெற முடியும். முக்கியமாக இங்கே எடுகோள் ஒன்றை நாம் நிவர்த்தி செய்வதற்கு பிற்செலவு பகுப்பாய்வு புள்ளியியல் டயலாக் பாக்ஸை கிளிக் செய்து பின்வருவனவற்றை ஒரே தடவையில் நாம் தெரிவு செய்வதன் மூலம் அனைத்து எடுகோள்களையும் நிவர்த்தி செய்ய முடியும். எஸ்டிமேட்ஸ் கணிப்பீடு, மாடல் ஃபிட் மாதிரியின் பொருத்தம், டிஸ்கிரிப்டிவ்ஸ் விவரணம், கோலினியாரிட்டி டயக்னோஸ்டிக் பல் நேரிடை தொடர்பு பரிசோதனை, டர்பன் வெட்சன். பின்னர் கண்டினியூ என்பதை கிளிக் செய்து ஓகே என்பதை கிளிக் செய்யும் போது அனைத்து புள்ளிகளும் ஒரே தடவையில் பெறப்பட்டு அனைத்து எடுகோள்களும் பூர்த்தி செய்யப்படக்கூடியதாக காணப்படும். இவ்வீடியோவில் நீங்கள் பிற்செலவு பரிசீலனை மாதிரியின் எடுகோள்கள் ஆறினையும் எஸ்பிஎஸ்எஸ் இல் எவ்வாறு பூர்த்தி செய்யலாம், வெளியீடுகளை அடிப்படையாக கொண்டு எவ்வாறு முடிவுகளை நாம் எழுத முடியும் என்பது தொடர்பாகவும் விளங்கிக் கொண்டீர்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.